கனவு கண்ட வாழ்க்கை, இது ஒரு குடும்ப கதை. ஏசி டூ டயர் ரயில் பயணம். அரசாங்க ஊழியனுக்கு தரப்படும் எல்டிசி சலுகை. என் சம்பள உயர்வினால் இந்த வருடம் முதல் இரண்டாம் வகுப்பு ரயில் பயணத்திலிருந்து ப்ரொமோஷன். பம்பாயில் அக்கா வீடு. நான், மனைவி, ஐந்து வயது மகனுடன் பத்து நாள் ஓசி சாப்பாட்டுக்கு கிளம்பிவிட்டேன். ஏசியில் ஜில். என்னை விட செழுமை உடையணிந்த பயணிகள். திரைச்சீலைகள் கொஞ்சம் மிரளத்தான் வைத்தன. எதிரே முழு முழு முகத்துடன் ரிஷி கபூர் ஜாடையில் ஒரு குஜராத்தி பைஜாமா ஜிப்பாவில் பக்கத்தில் இருந்த வெண்ணையுடன் பேசிக்கொண்டிருந்தாள். வெண்ணெய் அவன் மனைவி. அந்த பொத பொத உடம்பு வாகிலும் வசீகரம் இருந்தது. நிறமா இல்லை பணத்தின் மினுமினுப்பா? மன்னார்குடியில் கைப்பிடித்த என் மனைவியை பார்த்தேன். உருளைக்கிழங்கு பக்கத்தில் வைத்த கருணைக்கிழங்கு. ஹம், பெருமூச்சு விட்டேன். தடக் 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 லய சுத்தமாய் ரயில் ஓடிக்கொண்டிருந்தது. ஏசியின் பிரமிப்பு நீங்கி பார்வையை தூரமாக்கினேன். அட, அது யார்? நடைபாதையை ஒட்டிய பொத்தில் எனக்கு கொஞ்சம் தள்ளி. ராதிகா, ராதிகா தானா அது? என் பார்வை உறுத்தலில் திரும்பி அவளின் கண்களிலும் சட்டென ஒரு மலர்ச்சி. ராதிகாவே தான் புன்னகை செய்தாள். ஆறு வருடம் கழித்து சந்திக்கும் புன்னகை. இன்னமும் அதிக சதை போடாமல் அழகாய்தான் இருந்தாள். கல்யாணம்? கழுத்து காலை ஆராய்ந்தேன். ஆகவில்லை போலிருக்கே. சின்ன குரூர திருப்தி எனக்குள் பரவியது. மாலுடியர், காப்பி வேணுமா? என் பிரியத்தை சற்று உரக்க காண்பித்தேன். வியப்புடன் பார்த்தாள் என் சகபத்தினி. தலைவலின்னு சொன்னியே. அமிர்தனாஞ்சனம் கைப்பையில் இருந்தது, எடுத்து நீட்டினேன். நான் வேணும்னா நீவி விடவா நெற்றியை? மாலுவின் வெட்கத்தை புறம் தள்ளி மிக வாஞ்சையுடன் பணி செய்தேன். அப்பப்போது என் பார்வை ராதிகா பக்கம் சென்று மீண்டது. கவனிக்கிறாள். அல்ப சந்தோஷம் என் நாடிகளில். உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நான் கனவு காணும் வாழ்க்கை எனக்கு அமையாது. முகத்தில் அடித்தாற்போல் எப்படி சொன்னாள்? ச்சே, மைக் டைசன் குத்து விடுவதை விட வலிமையாய் என் முகத்தை பதம் பார்த்த பதில். முகத்தை மட்டுமல்ல, நெஞ்சையும் தான். தமிழ் வாத்தியாரின் மூன்றாவது பெண்ணுக்கு வந்த திமிரை பாரேன். எனக்கென்ன குறைச்சல்? ஒரே பையன், சின்ன வீடானாலும் சொந்த வீடு, அரசாங்க குமஸ்தா, பிக்கல் பிடுங்கல் இல்லாத உறவு, கசக்கவா செய்யும்? ஏதோ பார்க்க பளிச்சென்று இருக்கிறாளே என்று கேட்டால் கனவு காணும் வாழ்க்கையாம், கனவு காணும் வாழ்க்கை. அவள் கனவில் ஒரு இடி விழ. அப்போது சபித்தது வீண் போகவில்லை. முதல் இரண்டு பெண்களின் கல்யாண செலவிலேயே போண்டியாகி போனார் இவள் அப்பா. பணத்துக்கு எங்கே போவார்? இவள் கல்யாணத்துக்கு எவனும் வந்திருக்க மாட்டான். அப்படி வந்தவனையும் ஏதாவது சொல்லி விரட்டியிருப்பா ஆரம்பத்திலேயே. இப்போது தும்பை விட்டு வாழை பிடிக்கும் கதையாய். என் கற்பனை தந்த மகிழ்ச்சியில் ராதிகாவை நோக்கினேன். கற்பனை என்ன, பிராக்டிக்கலாய் பார்த்தால் நான் நினைத்ததுதான் உண்மையாய் இருக்க வேண்டும்.
இவ எங்க இங்க, அதுவும் ஏசி கூப்பேயில்? பட்டப்படிப்பு தந்த அரசாங்க உத்தியோகமாக இருக்க வேண்டும் என்னைப் போலவே. பிரயாணம் முழுவதும் பாசமுள்ள நேசமுள்ள பிரியமுள்ள பதியாக நடந்து கொள்ள ஆரம்பித்தேன். நடு நடுவில் சிறு புன்னகை பரிமாற்றம் மட்டுமே எங்களுக்குள். ராதிகாவும் பேச எத்தனிக்கவில்லை. வலிய வந்த தாழ்ப்புணர்ச்சியோ என்னவோ, அதனால் அவளும் பேசவில்லை, நானும் பேசவில்லை. காப்பி, சாக்லேட், சிப்ஸ், ஐஸ்கிரீம் என்று வேட்டு விட்டேன் பணத்தை. என் மகனுக்கும் மனைவிக்கும் எனது திடீர் கர்ணன் வேடம் புதுமையாய் இருந்தது, சந்தோஷமாயும் இருந்தது. யாருங்க அது அப்பப்போ உங்களையே பார்த்து சிரிக்கிறாங்க அந்த பொண்ணு? பெண்களாயிற்றே, ஜாக்கிரதை உணர்வு அதிகமாயிற்றே. ஆ, அது என் கிராமம், என் எதிர் வீட்டில் இருந்தது. அவன் குடும்பம் அப்புறம் பட்டணத்துக்கு போயிட்டாங்க போல இருக்கு. ஆறு ஏழு வருஷமாச்சு பார்த்து, இப்போ தான் பார்க்குறேன். மாலுவின் குணமே அலாதி. எப்போதும் ஏதாவது பேசிக்கொண்டிருக்க வேண்டும். திறந்த வாய் மூடாத அரட்டைக்காரி. சுவரஸ்யமாகவும் பேசுவாள். சட்டென யாருடனும் ஒட்டிக்கொள்வாள். புளியஞ்சாதத்தை பிரிக்கும்போது கேட்டே விட்டாள் என்னிடம், அவளையும் சாப்பிட கூப்பிடுங்களேன். எதுக்கு, ஒன்று வேணாம். சடார என்னை எழுந்தாள். நேரே ராதிகாவிடம் சென்றாள். இரண்டே நிமிடம் சேர்ந்து விட்டார்கள். நேரே இங்கேயே கூட்டி வந்து விட்டாள். எனக்குந்தான் சங்கடம், கூடவே சந்தோஷம். மாலுமா, மாலுடியர், வாய் நிறைய அழைத்தேன். நல்லா சாப்பிடணும், உனக்கு பசி தாங்காதே. கட்டிய மனைவிக்கே உபசரிப்பு. ராதிகா மகா அழுத்தக்காரி. புன்னகையை முகத்தில் மாட்டிக்கொண்டபடி அருகில் அமர்ந்து புளிசாதத்தை ருசித்தாள். வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் உள்ளுக்குள் நிச்சயம் என்னை பார்த்து ஏங்குவாள். என் மனசுக்குள் அப்படி ஒரு சமாதானம், சந்தோஷம் எல்லாம். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? மாலு கேட்டே விட்டாள் அவளிடம். ஆவலாய் காத்திருந்தேன் என்ன பதில் சொல்வாள் என்று. ராதிகா என்னை பார்த்தபடி சொன்னாள், இல்லை. ஏன்? இனிமே தான் யோசிக்கணும். யோசிக்கணுமா? நல்லா சமாளிப்பத்தான். என் குதூகலத்தில் புளிசாதம் இரண்டு பிடி கூடவே உள்ளே போனது. மாலு, உன் கை மனமே அலாதி. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சும்மாவா சொன்னாங்க? நான் உண்மையாலுமே பாக்கியசாலி. வேண்டுமென்றே வம்பிழுத்தேன். பலிக்கு பலி. என் மனைவி ராதிகாவிடம் கேட்டாள், வேலை பார்க்குறீங்களா? தலையசைத்தாள் ராதிகா. என்ன வேலை பார்க்குறீங்க? நான் கனவு கண்ட வேலை. கனவு? திடுக்கிட்டு பார்த்தேன். சின்ன வயசிலிருந்தே என் கனவு அது. இருபது வயசுலேயே எல்லா பொண்ணுங்க மாதிரியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவனுக்கு மட்டும் சேவைன்னு இல்லாமல் ஊருக்கு உபயோகப்படுற மாதிரியான வேலையில் சேரணும்னு ஆசை. அதே போல் நான் சேர்ந்துட்டேன். ஏதோ கரடி விடுகிறாளோ? என் மனைவி கேட்டாள், என்ன வேலைங்க அது? கலெக்டர் வேலை. ட்ரைனிங் முடிச்சாச்சு. மகாராஷ்டிராவில் போஸ்டிங். என்னோடது பெட்டர் சாய்ஸ் தானே? ராதிகா கேட்டபடியே என்னை பார்த்தாள், அதே மாறாத புன்னகையுடன். குறுகி போய் தலைகுனிந்தேன் நான்.